அண்ணன் முனவர் பாட்ஷா அவர்களுக்கு அம்மா பேர் விஜயலட்சுமி அவர்கள் இந்த முதியோர் இல்லத்தை மிகவும் மனிதாபிமானத்தோடு நடத்தி வருகிறார்கள்.
12 வருஷமாக நடத்துகிறேன்.
12 வருடமாக நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு முதலில் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி பரிசாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நாட்டில் உள்ள 70 வயதிற்கு மேற்பட்ட அத்தனை பேருக்கும் மருத்துவ காப்பீடு இலவசமாக சிகிச்சை பெறுவதற்காக கொடுத்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமானது என்னன்னா, இதற்கு வருமான உச்சவரம்பு கிடையாது, வேற எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆதாரில் 70 வயதிற்கு மேலே பதிவாயிருந்தால் போதும். அதனால தான் ஆதாரில் 70 வயதிற்கு மேலே பதிவானவங்களை நாம் பதிவு செய்தால், இந்த வெங்கட்ராமன் எங்கள் கட்சியோட ஐடி செல்ல பணிபுரிகிறார். அவர் ஒரு 3 நாட்களாக மரியாதைக்குரிய பிரதமர் அலுவலகம், நமது சுகாதாரத்துறை அமைச்சர் மத்திய அலுவலகம் இதெல்லாம் தொடர்பு கொண்டு எப்படி இதை இலகுவாக்குவதாக 3 நாள் நாங்கள் 2 பேருமே இதற்காக பணியை மேற்கொண்டு பிரதமர் அலுவலகம் இதற்கு மிகுந்த உதவி செய்தார்கள். நேற்று கூட 11 மணிக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த போர்ட்டல் சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இதுல சில டிஸ்ட்ரிக்ஸை பதிவு செய்யறதுல கொஞ்சம் குழப்பம் இருந்தது. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 15 நிமிடத்துல ஆதார்ல 70 பேருக்கு மேல உங்க பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் எந்த வருமான பிரிவாக இருந்தாலும், எந்த பகுதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு, இவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று எந்தவித
நானே இருக்கேன், நானே இருக்கேன்.
அண்ணன் இருக்காங்க பக்கத்துல. அதனால எந்த பிரிவும் சப்கா சாத் சப்கா விகாஸ் தான், எல்லாருக்கும் எல்லாவித வளர்ச்சியும் கொடுத்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் அன்னைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா 15 நிமிடத்துல அவங்க ஆதார், இது மற்றவர்களுக்கெல்லாம் இன்னும் ஆதார் முழுமையாக கையில் வரல, அதனால தான் இல்லைன்னா எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்துருப்போம். வெகு விரைவில் ஒரு வாரத்திற்குள்ளே அதற்கான ஏற்பாடு செய்யப்படும். இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவே நாம் பத்திரிகை சகோதரர்கள் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, நம்ம வீட்டில் இருக்கலாம், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கலாம், நமது உறவினர்கள் இருக்கலாம், அந்த 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு செய்து இந்த கார்டை கையில் வைத்து கொண்டா 5 லட்சம் வரை அவர்களுக்கு உயர் சிகிச்சை முழுமையாக கிடைக்கும். அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் மருத்துவராக இருக்கிறதுனால சில நூறு ரூபாய்கள் இல்லாததற்காக உயிர்கள் இழப்புகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதனால இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த நிலை மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அதனால தான் இப்போ பிரதமரின் காப்பீடு திட்டமும் முதல்வரின் காப்பீடு திட்டமும் இணைக்கப்பட்டது தமிழ்நாட்டில். ஆனால் எப்ப பார்த்தாலும் முதல்வரின் காப்பீடு திட்டம் இருப்பதை போல மட்டுமே அது முன்னிறுத்தப்படுகிறது. இந்த ஆயுஷ்மான் திட்டம், அந்த திட்டம் முழுவதும் ஆபா கார்டு அப்படின்னு இதுக்கு முன்னால கூட அவங்க கையில் அந்த கார்டை வச்சுக்கிட்டா அவர்களுக்கு உயர் சிகிச்சை கிடைக்கும். அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மக்களுக்கான நல்ல சிகிச்சை கொடுப்பதற்காக முழு உதவியோடு இருக்கிறார். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தமிழக அரசை பொறுத்த மட்டும் இப்போ மழை வந்துருச்சு. இன்னைக்கு காலையில நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாம் வாட்டர் மேப்பிங் 85% நடைபெறவில்லை. இன்னைக்கு இவ்வளவு சொல்றாங்க, ஒரு சின்ன மழையை வைத்துக்கொண்டு நாங்க வந்து முழுசா நாங்க நிர்வகிச்சிட்டோம்னு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இனிமே தான் மழை வரப்போகுது. நாம வெள்ளத்தோடு கூடிய மழை எப்பவும் டிசம்பர்ல தான் வரும். அதற்கு என்ன முன்னேற்பாடு என்றால் 85% ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் மேப்பிங் சென்னையில நடைபெறலை. குறிப்பா திருவொற்றியூர், இந்த பக்கம் திருவொற்றியூர், இந்த பக்கம் பள்ளிக்கரணை, இந்த பகுதியில் அந்த மேப்பிங்குள்ள வரவே இல்லை. மேப்பிங்னா என்னன்னா எங்கெங்கெல்லாம் வெள்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் வெள்ள கால்வாய்கள் அடைப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் பேக் ஃப்ளோ இருக்கு, எங்கெல்லாம் நேரோயிங் இருக்கு, எந்த இடத்துலலாம் உடனே சரி செய்யப்பட வேண்டும். ஆக இந்த மேப்பிங் இல்லைன்னா இந்த நமது நகரத்தின் மாநகரத்தின் வெள்ள தடுப்பை சரியாக செயல்படுத்த முடியாது. ஆக அதற்கான ஸ்கேனிங்கே நம்ம கையில இல்லை. 2020 ஆரம்பித்து 3000 கிலோமீட்டர் ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் மேப்பிங்ல 500 கிலோமீட்டர் கூட அந்த மேப்பிங்குள்ள வரலன்னு சொல்றாங்க. இது மிக மிக பெரிய தவறு. மரியாதைக்குரிய முதலமைச்சர் நாங்க எங்கேயோ போயிட்டோம், எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா கூட மக்கள் இன்னும் தத்தளிக்கிற சூழ்நிலை தான் சென்னையில் நிலவுகிறது. உடனே இந்த தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விளம்பரம் மட்டும் தயவு செய்து செய்து கொண்டிருக்கார்கள். இன்னும் நாம் மிகப்பெரிய வெள்ளத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, காலையிலிருந்து கொஞ்சம் தண்ணியில நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. அதே மாதிரிதான் காவிரி நீருக்கு போராடி கொண்டிருக்கிறோம் நாம. சென்ற ஆண்டு காவேரி மாத்திரம் 100 TMC நமக்கு தேவையை விட அதிகமாக கிடைத்தது. 50 TMC நேரா கடல்ல போய் கலந்திருக்குது. காவேரி படுகையின் விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், 10 தடுப்பணைகள் இதை கட்டி இருந்தால் 1,00,000 ஏக்கர் இதில் பலன் பெற்றிருக்கும். அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தமிழக அரசு இருந்து கொண்டு ஒரு ஆண்டுக்கு 2 அணை கட்டியிருந்தா கூட இன்னைக்கு 6-7 அணை கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக காவிரியில் இருந்து நமக்கு கிடைத்த 100 TMCல 50 TMC வீணாக கடலில் கலந்திருக்கிறது. இதற்காக எந்த தொலைநோக்கு திட்டமும் இல்லை. ஆக மழை வெள்ளத்தையும் பாதுகாப்பதற்கு திட்டம் இல்லை, காவிரி வெள்ளத்தையும் பாதுகாப்பதற்கு திட்டம் இல்லை. இப்ப எதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள்? ஆனா நாங்க வந்து டாப்ல இருக்கோம்னு சொல்றாங்க. டாப்ல எதுல இல்லைன்னு இன்னொரு கணக்கு சொல்றேன். இன்னைக்கு ஆரம்ப கல்வியில் குழந்தைகள் பள்ளியில் சேர்வது மிக குறைந்த சதவீதம் தமிழகத்துல தான், 90% தான். இன்னைக்கு காலையில பத்திரிகையில் நீங்க பார்க்கலாம். தெலுங்கானால, ஆந்திர பிரதேசத்துல, கேரளால, கர்நாடகால எல்லா மாநிலங்களையும் விட தென்பகுதியிலேயே குழந்தைகள் ஆரம்ப கல்வியில் சேர்வது 90% தான் தமிழகத்தில் நடக்கிறது. அதனால் தமிழகம் ஆரம்ப கல்வியில் என்ரோல்மெண்ட்ல ரொம்ப குறைவாக கடைசியில் இருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. இதையும் பள்ளி கல்வித்துறை கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக எல்லா துறைகளிலும் இப்படி தோல்வி அடைந்து விட்டு இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில அண்ணன் பாலகிருஷ்ணன் சொல்றாரு, காவல்துறையில அடக்குமுறை இருக்கிறது, காவல்துறையில மனித உரிமை மீறப்படுகிறது. அப்படின்னா இல்ல இல்ல நாங்க அந்த கூட்டணியில தான் இருப்போம். அதே மாதிரி அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அண்ணன் வந்து எங்களுக்கு உரிமை கொடுக்க மறுக்கிறார்கள், எங்களுக்கு இடம் கொடுக்க மறுக்கிறார், ஆனா நான் அந்த கூட்டணியில தான் இருப்போம். அதுல வேணா காங்கிரஸ் எங்களுக்கும் கூட்டணியில இடம் வேணும், ஆனா நாங்க அதுல தான் இருப்போம். கூட்டணியில விரிசலே இல்லை. ஆளாளுக்கு ஆளும் கட்சியின் கூட்டணியிலிருந்து எதிர்கருத்துக்களை சொல்லிவிட்டு ஆனா அந்த கூட்டணியில் தான் விரிசல் இல்லை விரிசல் இல்லை என்று விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இவ்வளவு இலகுவாக இருக்கிறது. மக்கள் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மழையில மக்கள் தத்தளிக்கிறார்கள். அதனால் தமிழக அரசு இன்னும் போர்க்கால அடிப்படையில் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமானது, இன்னைக்கு காலைல ட்விட்டர்ல கூட பதிவு செய்திருக்கிறேன், மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து தவறாக பாடப்பட்டது, அதற்கு ஆளுநர் தான் பொறுப்பேற்பேன்னு சொன்னாங்க. அதாவது குறை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தமிழ்தாய் வாழ்த்தே இல்லாமல் மரியாதைக்குரிய முதலமைச்சர் கலந்து கொண்ட கோவையில் உள்ள 2 அரசு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது என்ற செய்திகள் வந்திருக்கிறது. ஆக குறையை நீக்க வேண்டுமே தவிர தமிழ்நாட்டாடு வாழ்த்தே நான் பாட மாட்டேன், பாடுவதையே குறைத்து விடுவேன் என்று குறையில்லாமல் பாடுங்கள் என்று சொன்னால் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதையே குறைத்து விடுவோம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது மிக மிக வருத்தப்படுகிறது. ஆக குறையாக பாடினால் அதற்கு கவர்னர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால், பாடவே இல்லை என்றால் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அதனால எல்லா விதத்திலும் குளறுபடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை அவர்கள் சரி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேல நான் ட்விட்டர்ல பதிவு செய்த அண்ணன் சேகர் பாபு நேற்று வந்து ஒரு பூங்காவை போய் பார்த்ததுல பதற்றம் அடைஞ்சிட்டாரு. ஏன்னா அந்த குளத்துல கொஞ்சம் தாமரை தாங்க, அதுல அல்லி அல்லி தாமரைக்கும் பெருசா வித்தியாசம் இல்லை. அல்லியை தாமரையை பார்த்த உடனே தாமரை எங்கேயுமே வளர்ந்துடக்கூடாது, இந்த குளத்துல கூட இருக்கக்கூடாது. நான் இன்னொன்னு கேட்டுக்கிறேன், அந்த குளத்துல அந்த தாமரை அப்படியே தான் இருக்கணும். அதை அப்புறப்படுத்தீங்கன்னா நாங்க ரொம்ப கோவப்படுவோம். ஏன்னா குளத்துல கூட உங்களுக்கு தாமரை மலர்வதை நீங்கள் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பல குடும்பங்களில் தாமரை மலரப்போகிறது. மழை வருது அதிகமா, மழை வந்தா குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்புனா அதிகமாக தாமரை மலரும். அதிகமா தாமரை மலர்னா அண்ணன் சேகர் பாபு டென்ஷன் ஆயிடுவாரு. ஆனா தாமரை மலர்வதை யாரும் தடுக்க முடியாது என்பதுதான். ஆக அரசாங்க அதிகாரிகள்ட்ட கூட அந்த தாமரை பிடிங்கி போடுங்க, அதெல்லாம் தாமரை இயற்கையை கூட அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தாமரையை பார்த்து ஏன் இவ்வளவு பதற்றப்படுகிறார்கள், இவர்கள் பயப்படுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
மேடம், அமரன் விவகாரம் தொடர்பா பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து தவறாக சித்தரிக்கப்படுகிறார்கள் சொல்லிட்டு இஸ்லாம் அமைப்புகள் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்லை, இதை வந்து நம்ம ஒரு தேசிய இராணுவ படையில் தியாகம் செய்த ஒரு தியாகியான இராணுவ வீரரின் கதையாகத்தான் பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்து. இதில் வந்து பல பிரச்சனைகள், இதில் வந்து ஜாதி, மத, இன உணர்வு பிரச்சனைகள் இதில் தலையிடக்கூடாது என்பது எனது தாழ்மையான கருத்து. நாம் இதை தேசத்தையும் தேசபக்தியை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.